பார்த்திங்கன்னா ரொம்ப அடிக்குது பார்த்துருங்க. வெயிலுன்னா ரொம்ப ஓவராக அடிக்குது. ஆனால் காட்டுக்கு உப்பு வச்சிட்டு இருக்காங்க பார்த்துருங்க. ரொம்ப நேரமாக பார்த்தோன்னா நம்மளுக்கே ஒரு இதாட்டு இருக்கு. பின்ன விவசாயத்தில் இப்படி தான் மக்களை உழைக்கணும், உழைச்சா தான் நம்ம பண்ண முடியும் பார்த்துருங்க. பார்த்திங்கன்னா இந்த யூரியா பார்த்திங்கன்னா இது போட்டு தான் ஆகணுமா. இது போட்டால் தான் பயிர்கள் நல்லா வருமா. கரும்பு பயிரெல்லாம் ஒரு மாதிரி இருக்குதா, இந்த வெயில் அடிக்கிற வெயிலுக்கு அந்த மாதிரி போட்டால் தான் நல்லாவே வரும்னு சொல்லுவாங்க பார்த்துருங்க. அதனால தான் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா காட்டுக்கு போட்டுட்ருக்குறாங்க பாருங்கள். உப்பு போட்டுட்ருக்காங்க. சரிங்களா? கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா எல்லோரும் தண்ணி கிண்ணி அடிப்பாங்க. அப்புறம் அதனால அடிக்க முடியாது. அதனால தான் இப்போவே போட்டுறாங்க. இந்த சூட்டோட சூட்டு போட்டுட்டு போய் சாப்பிட்டு போட்டு படுத்தாங்கன்னா கொஞ்ச நேரம் தூங்குவாங்க. புரியுதா உங்களுக்கு? அதுதாங்க விவசாயம். விவசாயத்துக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி விவசாயம் பிடிக்கும் தானே? பிடிச்சிருந்தா ஏன் மக்களை பண்ண மாட்டேங்கிறீங்க, பார்க்க மாட்டேங்கிறீங்க? கண்டிப்பாக இந்த மாதிரி விவசாயத்தை பாருங்கள். விவசாயத்துக்கு வேண்டி லைக் பண்ணுங்கள். எதுக்கு விவசாயத்தில் நம்ம மறக்காமல் போடுறோம் பாருங்கள். இந்த மாதிரி வெயிலுங்க, வெயில் வெயில் வெயிலுன்னா அந்த அளவுக்கு வெயிலாக இருக்குது. பாவம் பார்க்க நம்மளுக்கு ஒரு கஷ்டமாக இருக்குது. ஆனால் பார்த்தோன்னா ஆனால் அவங்க உப்பு வைக்கிறாங்க காட்டுக்கு பாருங்கள். எவ்வளோ இதாட்டு இருந்தாலும் மக்கள் வந்து அதை தான் செய்கிறாங்க. அவங்க தொழில் அதுதாங்க. அந்த தொழிலை செய்து தான் ஆகணும். சரிங்களா? அந்த மாதிரி செய்துட்டு இருக்கிறாங்க பாருங்கள். சரிங்களா?